சாப்பிடுவோமா அத்தை?
ஆ, சாப்பிடுவோம்.
என்னாச்சு, ஆறலையா இன்னும்?
ஆறிடுச்சு. எல்லாம் போட்டாப்ல மாமா எல்லாத்தையும்.
ம்.
இது எவ்வளோ இருக்குன்னு தெரியலக்கா. இருக்குது. இது வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னில, இந்த கெட்டுண்டி எடுத்துட்டு அப்போ எங்கள் ஆத்தா செஞ்சது, எங்கள் அம்மா செஞ்சது மாதிரியே வாசமாக அப்படி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம். ம்.
இது வெறும் பயிருங்க. பயிர்னால வரல, வறுத்த பயிரா சூப்பராக வாசமாக அப்படி இருக்குங்க. இந்த கெட்டி உருண்டை அதிர்சத்தை பாருங்க. அதிர்சம் நேற்று ஒருத்தவங்க யாரோ கமாண்டு போட்டிருக்காங்க, அதிர்சம்னா இப்படி தான் இருக்கணும், அப்போ உள்ள அதிர்சம் மாதிரி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி அதிர்சம், சீப்பு முறுக்கு, எல்லா பலகாரமுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீட்டில் போய் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு போயிட்டேன், யூ ஆஃபீஸ்லேயும் இந்த எழுதி விடுறாங்களா, என்னத்துக்கு எழுதி விடுறாங்க, முடிவு
அது அந்த இந்த உரிமை, மகளிர் உரிமை தொகை, அதுக்கெல்லாம் இப்போ முகாம் போட்டிருக்காங்க.
அது எழுதி விட்றாங்க. அங்கே போயிட்டு ஒரு 12 மணிக்கு போயிட்டு மணி 2 ஆகிட்டு இப்போ தான் வந்தேன். பறக்க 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 அந்த பலகாரம்லாம் செஞ்சு ஆற வச்சுட்டு தான் ஓடினேன். இப்போ வாங்க சமைச்சிட்டேன், போய் பார்ப்போம். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ நான் தான் லாஸ்ட்டாக சாப்பிட்றேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை போட்டு சூப்பரான சாம்பார், நல்லா தண்ணி சாம்பாராக வச்சுருக்கேன், அருமையாக இருக்கும். அப்புறம் மோர் மிளகா வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி வெங்காயம் வறுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சுட்டு நான் வெளியில் போயிட்டேன்னா சிம்பிளாக செஞ்சாச்சுங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு. அப்புறம் காம்போ ஆஃபர் முடிஞ்சு போயிட்டு, ஃப்ரீ ஷிப்பிங் முடிஞ்சு போயிட்டு, இன்னும் ஒரு 2 நாளைக்கு போட்டுக்கலாம்ல, நேற்று தான் பார்த்தோம் இன்றைக்கி தான் பார்த்தோம் அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்களாம்.
போடலாம், அந்த மாத கடைசியில் போடுவோம்.
இந்த மாதம் கடைசியில் போடுவேன். மற்றபடி நம்மள்ட்ட மசாலா ஐட்டம், மாவு ஐட்டம், வத்தல், வடகம், இந்த மாதிரி முறுக்கு, சீப்பு முறுக்கு, அதிரசம் முறுக்கு, இதெல்லாம் யாருக்கு வேணுமோ மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.